அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்தியாவில் சில வருடங்களுக்கு முன்னால் டெல்லியில் வந்து ஒரு பெண்ணு ஓடும் பேருந்தில் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாங்க. அந்த பாலியல் பலாத்காரம் வழக்கு அப்படிங்கிறது அப்போது பெரிதும் பேசப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த குற்றவாளிகளுக்கும் கடுமையான தண்டனைகள்லாம் பார்த்திங்கன்னா கிடச்சது, கைது பண்ணி. ஆனால் அதை விட மிகவும் கொடுமையான கொடூரமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு இந்தியாவில். ஆனால் இதை பெரிய அளவில் எந்த ஒரு மீடியாவும் பார்த்திங்கன்னா பேச மாட்டேங்குது. அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு மீடியாவும் இதை வந்து முக்கியம் கொடுத்து பேசவே மாட்டேங்குது. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா மேற்கு வங்க மாநிலத்தில் கல்கத்தாவில் நடந்திருக்குது. அந்த கல்கத்தாவில் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி மருத்துவராக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு தான் அந்த சம்பவமே நடந்திருக்குது. அந்த பெண்ணு காலையில் வழக்கம் போல் எட்டு மணிக்கு டியூட்டிக்கு போயிருக்காங்க. டியூட்டி பார்த்துட்டு இரவு பார்த்திங்கன்னா பதினொன்று பதினஞ்சுக்கெலாம் அந்த அம்மா பொண்ணோட அம்மாட்ட ஃபோனில் பேசியிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொண்ணோட பெற்றோர்கள் வந்து காலையில் அதிகாலையில் அஞ்சு மணிக்கு தொடர்பு கொள்ளும்போது அந்த பெண்ணுக்கு வந்து ரிங்கு போயிருக்குது. ஆனால் அந்த பொண்ணு எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் பத்தரை மணிக்கு தான் அந்த பெண் வந்து சடலமாக கிடந்ததை நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த பெண்ணோட பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க, உங்கள் பொண்ணு வந்து இப்படி வந்து இறந்து கிடக்காங்க அப்படின்னு. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா அந்த குற்றப்பத்திரிக்கை என்ன தாக்கல் பண்ணாங்க அப்படின்னா அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிட்டு தான் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதாவது அந்த பெண்ணு அப்படிங்கிறது பாலியல் பலாத்காரம் மட்டும் செய்யப்படல. அந்த பெண்ணு பார்த்திங்கன்னா பாலியல் பலாத்காரம் செய்கிறதுக்கு முன்னாடியே கடுமையாக அந்த பெண்ணு பார்த்திங்கன்னா சித்திரவதைக்கு உள்ளாக இருக்குது. அந்த பெண்ணோட கையெல்லாம் பார்த்திங்கன்னா உடச்சிருக்காங்க. அதுபோக கழுத்து உடம்புலாம் உடஞ்சிருக்குது. கண்ணுலேருந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் ரத்தம்லாம் வந்திருக்குது. அது போக இதெல்லாம் கொடுமையானது என்ன அப்படின்னா அந்த பெண்ணில் பார்த்திங்கன்னா பிறப்புறுப்பில் கிட்டத்தட்ட நூற்றம்பது மில்லிகிராம் பார்த்திங்கன்னா அந்த விந்தணு இருந்திருக்குது. அது உண்மையில் ரொம்ப அச்சம் கொடூரமாக இருக்குது நம்ம பார்க்கும்போதே கேட்கும்போதே. அதுவும் இல்லாமல் அந்த குற்றவாளி வந்து ஒருத்தர் தான் சொல்லி சரணடைஞ்சிருக்காரு. ஆனால் அந்த குற்றவாளி பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு பத்துக்கும் மேற்ப மேற்பட்ட பார்த்திங்கன்னா அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ததாக தகவல் இருக்குது. ஆனால் குற்றவாளிகள் பார்த்திங்கன்னா யாராக இருந்தாலும் கண்டிப்பாக கடுமையான தண்டனை வழங்கப்படணும், கைது பண்ணி. அது இல்லாமல் அந்த மாநிலத்தில் கூடிய அமைச்சராக கூடிய அந்த முதலமைச்சராக கூடிய மம்தா பானர்ஜி அவங்க ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. ஏன்னா அவங்ககிட்ட தான் சட்டம் ஒழுங்கே இருக்குது. ஆனால் அவங்களே பார்த்திங்கன்னா ரோட்டில் இறங்கி போராடுறது ரொம்ப கேள்விக்கூத்தாக இருக்குது. அவங்க பார்த்திங்கன்னா உண்மையான குற்றவாளியை கைது பண்ணி சிறையில் அடைக்கணும். இதை வந்துன்னா நிறைய மீடியாக்களும் நிறைய பார்த்திங்கன்னா பத்திரிக்கையாளரும் பேசணும். ஆனால் இதுவே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கே உள்ள தமிழ்நாட்டு மீடியாக்கெலாம் லைவ் போட்டு காட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இது வந்து பாஜக அல்லாத மாநிலங்கள் நடந்திருக்காங்களா என்னமோ பேச மறுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. எது எப்படியா இருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு க நிச்சயமாக நீதி வழங்கணும். மேலும் குற்றவாளிகள் கைது பண்ணி கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கையாகும்.